மாட்டு கொடுத்தா தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும்.
ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் தூங்கி எழுந்திரிச்சதுலேருந்து காலையில் 10 மணி வரைக்கும் என்னென்ன வேலையை மாட்டுப் பண்ணையில் பண்ணுவோம், அதை பற்றி அந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன்.
இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி தட்டு வாங்கி வெளியே வாங்கி மாட்டுக்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய செலவு பிடிக்கும். ஸோ இது வந்து முக்கியமானது ஒன்று.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வேலையை எல்லா மாட்டுலேயும் பாலை கறந்துடுவோம்.
ரெண்டாவது பார்த்திங்கன்னா வந்து மாட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து தவிடு.
பாலை கறந்ததுக்கப்புறம் மாட்டை தள்ளி கட்டி வச்சுட்டு அப்புறம் மாட்டு கட்டுத்தரையில் இருக்கிற எல்லா சாணத்தையும் மொத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லா சாணத்தையும் அழிச்சிட்டு விட்டு மாட்டு கட்டுத்தரையை பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக கூட்டி தள்ளிடுவோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா வந்து மாடு திரும்ப கட்டும்போது பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் இருந்தால் வாய்க்கால் ஓரத்தில் இருக்கிற இந்த பூடு, பச்சை புல் ஏதாவது இருந்துச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடுங்கி பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கட்டுத்தரை நல்லா க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப ஓரளவுக்கு மாடு கட்டுற அளவுக்கு நல்லா க்ளீனாக இருக்கும். இதே நாங்கள் காரையில் ஃப்ளோர் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும், மாடு நல்லா கட்டிக்கலாம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மண் தரை, ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து வாய்க்கால் ஓரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வாய்க்கால் சீவி விடுவோம். இந்த மாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோம்னா பார்த்தீங்கன்னா நேராக சீக்கிரமாக வரக்கு. ஏன்னா அந்த செடியில் அந்த பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வேகமாக வராது, அங்கங்கே அடைச்சி நின்று பார்த்தீங்கன்னா வந்து வாய்க்கால் அந்த பாத்தி உடச்சி பக்கத்து வாய்க்காலுக்கு போயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா நீட்டாகவே பார்த்தீங்கன்னா வந்து வாய்க்காலை சீவி விட்டுருவோம். ஸோ இப்போ சீவி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து மாட்டுக்கு தண்ணி கட்டணும். ஆனால் எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வந்து இந்த தொட்டி மாதிரி எதுவும் இல்லை. ஸோ அதனால் நாங்கள் வந்து கிணத்துல மோட்டர் எடுத்துகிட்டு வாய்க்காலில் இங்கே வரும் மாட்டுக்கு தரைக்கு. அந்த தண்ணி மோந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாத்திரத்தில் ஊற்றி அதுக்கப்புறம் காட்டிக்குவோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு சாப்பிட்றதுக்கான அது தண்ணியில் கலக்கிறதுக்கான மாடு தீவனம். இது தவிடு, அது பார்த்திங்கன்னா வந்து அரைச்ச அரிசி மாவு. இது பார்த்தீங்கன்னா கழனி தண்ணி. வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து கழனி தண்ணி காலையில் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி மாட்டுக்கு காட்டிடுவோம். இப்போ நம்ம மோட்டர் எடுத்து விட்ருவோம். ஸோ ஜஸ்ட் தண்ணி காட்டுறதுக்காக மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த மோட்டர் எடுத்து விட்றோம். ஸோ கிணத்துல தண்ணி தான் பார்த்துடலாம். கிணத்துல தண்ணி வந்து நல்லா மேலேயே இருக்குது. ஸோ அதனால் எந்த கவலையும் இல்லை. இப்போ மோட்டர் எடுத்து விட்டாச்சு. வாங்க தண்ணி வருதான் பார்த்துருவோம். ஆளு கஷ்டம் பிரச்சனை போதுங்க. ஸோ அங்கே மோட்டர் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டியூப் வழியாக தான் பார்த்தீங்கன்னா தண்ணி வெளியே வரும். ஸோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் ஊற்றிட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தான் நம்ம அந்த வாய்க்கால் சீவிட்டோம் பார்த்தீங்களா, வீட்டு பக்கத்தில் ஒருத்தர் இருக்காரு மாட்டு கட்டாரு, அங்கே பாத்திரத்தில் வச்சுருக்கீங்களா, அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து வாய்க்காலில் தண்ணி எல்லாம் வந்து போய் சேரும். வாங்க நம்ம ஃபாலோ பண்ணிட்டு அங்கே போவோம். ஸோ தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை, எதுவும் இல்லை, எல்லாமே பார்த்தீங்கன்னா மசால் புல் மட்டும் தான் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து தென்னை மரம் நட்டிக்கிறோம். எல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து தென்னை மரம் காயும் பிடிக்கும், அதையும் சேர்ந்து வியாபாரம் பண்ணலான்ட்டு தென்னை மரமும் உள்ளே போட்டிருக்கிறோம். கூடவே பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா 2-3 பழச்செடிகள் இருக்குது. நெல்லிக்காய், அப்புறம் வாழை மரம், இது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா பழச்செடியுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வச்சுருக்கோம்.
ஸோ தண்ணி இன்னும் போய் சேரல, இன்னும் போயிட்டு இருக்குது. ஸோ நாங்கள் தோட்டத்துக்குள்ளே இருக்கிற செடிகள் நல்லா ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். ஸோ தண்ணி வரக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 1/4 மணி நேரம் ஆகும் அங்கே இருந்து வரக்கு. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் இந்த பாத்திரத்தில் எல்லா மாட்டுக்கும் ஏற்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மாடு தீவனம் தவிடு இதெல்லாம் போட்டுருவோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சில மாடு நல்லா கறக்கும், அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா தவிடு மாடு தீவனம்லாம் கொடுப்போம். நல்லா கறக்காததுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுப்போம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அதுக்கு கொடுத்தா பார்த்தீங்கன்னா என்ன தான் கொடுத்தாலும் அது கறக்காது. ஸோ அதனால் வேஸ்ட்டாக அது போடுறதுக்கு பதிலாக வந்து கம்மியான அளவுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி மாடு தீவனம் இதெல்லாம் கொடுத்துருவோம். தண்ணி பார்த்தீங்கன்னா வந்துருச்சு கடைசியில். இது இவ்வளோ மெதுவாக தான் வந்துட்டுருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து 1/4 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. ஸோ இப்போ அடுத்து என்னென்ன பார்த்தீங்கன்னா வந்து இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அழுக்காக வந்திருக்கு. ஃபஸ்ட் எடுத்தோடனே தண்ணி அழுக்காக தான் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்கெல்லாம் நல்லா போனதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கழித்து பக்கெட்டில் தண்ணி மோந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பாத்திரத்தில் ஊற்ற வேண்டியதுதான். ஸோ தண்ணி நல்லா அழுக்கெல்லாம் போயிடுச்சு. இப்போ பாத்திரத்தில் ஊற்றிடுவோம். இது ஒரு 10 பக்கெட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஊற்றினா தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்பும். எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுக்கணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா மண் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிடும். சில மண் இல்லாத மாதிரி பார்த்தீங்கன்னா பார்த்து அதை எடுத்துருவோம். எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒவ்வொரு மாடாக வந்து கொண்டு வந்து இங்கே தண்ணி கட்டிடுவோம். ஸோ நாங்கள் வந்து ஒரு தொட்டி கட்டலாம் ஒரு பிளானிங்கு. தொட்டி கட்டி மோட்டர் எடுத்துகிட்டு நேராக அந்த தொட்டியில் ஊற்றி அதுலேருந்து ஒரு டியூப் போட்டு இந்த பாத்திரத்தை நான் ஒரு பிளானிங்கில் இருக்கிறோம். ஸோ அதை ஒரு 2 மாதத்தில் பண்ணிடுவோம். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி வாய்க்காலில் தண்ணி எடுத்துவிட்டு அதுக்கப்புறம் தான் இது மாதிரி கட்டிட்டு போனோம். முதல்ல பார்த்தீங்கன்னா வந்து வீட்டு டேங்க்லேருந்து நேராக தண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ அந்த தண்ணி பத்துறது இல்லை மாட்டுக்கு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வந்து கிணத்துலேருந்து எடுக்க வேண்டியதாக போச்சு. ஸோ அந்த மாட்டுக்கெலாம் அந்த பெரிய பாசி, இதில் இந்த கன்றுக்குட்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து இது மாதிரி குட்டி பாசியில் வந்து தவிடு மரத்தினை வச்சு அதுக்கு ஒரு தண்ணி கட்டிட வேண்டியதுதான். அதை வந்து அவுத்துட்டு வர தேவையில்லை. அது இருக்கிற இடத்துக்கே கொண்டு போய் வந்து தண்ணிக்கு வந்து கொடுத்துருவோம். ஸோ எல்லா வேலையும் முடிஞ்சு நம்ம ஃபைனல் வேலை பார்த்தீங்கன்னா வந்து மாட்டுக்கு வந்து தீவனம் போடணும். ஸோ தீவனம் பார்த்தீங்கன்னா நல்லா ரெடியாக அறுத்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த தீவனத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா மாடு அப்படியே கழிச்சு வீசிடுது. எதுவுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாப்பிட மாட்டேங்குது. இந்த தண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அது கரெக்டாகவே சாப்பிட்றதில்ல. அது பார்த்தீங்கன்னா தண்டை அப்படியே விட்டுருது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து வேஸ்ட்டாக போயிடுது அந்த தண்டெல்லாம். அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா பார்த்தீங்கன்னா வந்து இந்த மொத்தமாக அறுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா சாலையில் ஒரு மிஷின் இருக்கும். அந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா வந்து போட்டு அதை அரைச்சி மாட்டுக்கு அப்படியே பாத்திரத்தை போட்டு கொடுத்துருவேன். ஸோ வாங்க நம்ம கடுத்தரைக்கு போவோம். ஸோ இந்த கட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுத்துட்டதுக்கப்புறம் மறுபடியும் விதை போடுவீங்கன்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் எனக்கு தெரியல. அறுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளருது பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா மறுபடியும் நடந்து தான் வளர்ந்துரும். ஒரு மாதத்தில் மறுபடியும் அறுத்துக்குவோம்.
போகுது அந்த பெண்டான
இதே பார்த்தீங்கன்னா அந்த மிஷினு. ஸோ கொண்டு வந்த பில்லை பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போட்டுவிட்டா அது வெளியே இந்த வெளியே வரும். அதை நாங்கள் வந்து பாத்திரத்தில் வச்சு பிடிச்சி ஒவ்வொரு பாத்திரமும் கொண்டு போய் மாட்டு பக்கத்தில் வச்சிருவோம். அதுவும் பார்த்தீங்கன்னா எந்த மாடு நல்லா அதிகமாக பால் கறக்குதோ அது கொஞ்சம் நிறைய, பால் கம்மியாக கறக்கிறதுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுருவோம்.
ஸோ இது மாதிரி பாத்திரத்தில் வச்சுருவோம். இது கொஞ்சம் கீழே செஞ்சு இது பார்த்தா கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டேன் பாத்திரத்துக்கு மேலே வரைக்கும். ஸோ அதனால் தள்ளி விட்டுருச்சு கொஞ்சம். இது மாதிரி நல்லா தண்டு கெட்டியாக இல்லாத சாதாரண ஒல்லியான தண்டாக இருந்துச்சுன்னா அதுவும் டேரெக்டாகவே மாட்டுக்கு போட்டுருவோம். மிஷின் அரைக்க தேவையில்லை, கரண்ட் பில் வேஸ்ட் ஆகும். ஸோ நல்லா தண்டு கெட்டியாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் மாட்டேங்கன்னா இந்த மாதிரி மிஷினை போட்டு அரைச்சி போட்டுருவோம். ஸோ நம்ம வழி பண்ண அளவுக்கு இருக்கும். ஸோ இப்படி தான் வந்து இங்கே நாலு நாளாகவும் உள்ளே கொடுக்கலாம். இது பார்த்தா வந்து நிறைய கொடுக்க இப்படி வெளியே கொடுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 3.5 HP. So நீங்கள் நிறையவே கொடுத்துக்கலாம். நல்லா 1 HP இது மாதிரி இருந்தால் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம், நிறையவே கொடுக்கலாம். 3.5 HP வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ நிறைய வச்சுக்கலாம், நிறைய தீனி கிடைக்கும். ஸோ நாங்கள் காலையில் ஒரு லேயர் இது மாதிரி போட்டு அரைச்சி வச்சுருவோம். ஸோ அதனால் வந்து அரைக்க தேவையில்லை. அதை வந்து நீங்கள் அரைச்சி வச்சாவே பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வந்து பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கலாம். சாயங்காலம் மாதிரி அங்கே வச்சிடணும். இப்போ அரைச்சி வச்சு நல்லா வதக்கி கொடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இந்த
ஓகே, எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.